என்னம்மா வசந்தி, என்ன யாருன்னு தெரியல? நான் தான் கோபி.
வாங்க.
வா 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 கோபி உட்காரு.
என்ன ராஜ்மோகன், ஈவினிங் வரேன்னு சொன்னேன், கரெக்டா வந்துட்டேன் பாரு. ராஜ்மோகன், சும்மா சொல்லக்கூடாது, வீடு அரண்மனை மாதிரி இருக்குது. ஆஹா, என்னடா இவ்வளவு பட்டு புடவைகள்? ஓ, நிச்சயதார்த்தத்துக்காகவா?
ஆமா.
இவன் தான் என்னோட ஒன்லி சன் ஆதித்யா.
வணக்கம் சார்.
இது என்னோட ஒன்லி டாட்டர் ஸ்ருதி.
அது போதுமே.
இவனுக்கு தான் வர வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம் வச்சிருக்கேன்.
அப்படியா? குட்.
வசந்தி, போய் அருமையான காஃபி போட்டு கொண்டு வா.
காஃபி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும். சாப்பிட்ட உடனே அப்படியே நாக்கில் ஒட்டணும். சர்க்கரை தூக்கலா இருந்தா கூட பரவாயில்ல. ராஜ்மோகன், உனக்கே இப்பதான் கல்யாணம் நடந்து முடிஞ்ச மாதிரி எனக்கு இருக்குது. அதுக்குள்ள உன் பையனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு நாள் வந்தாச்சு பாத்தியா? அம்மா சுதி, உங்க அப்பாவோட கல்யாணத்துல நான் தான் மாப்பிள்ளை தோழன். அந்த கல்யாணத்துல அவன் மாப்பிள்ளையா இருந்து என்னென்ன கலாட்டாலாம் பண்ணியிருக்கான் தெரியுமா? என்னடா ராஜ்மோகன், அதெல்லாத்தையும் உன் பையன்கிட்டையும் பொண்ணுகிட்டையும் சொல்லட்டுமா?
அப்பா அப்பா சொல்லுங்கப்பா.
அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டமே.
சுமாரா. ஏய் சொல்ல சுமார சுமார கோபி.
சார் நீங்க சொல்லுங்க சார்.
ஏங்க
ராஜ்மோகன், உன் ஒய்ஃப் உன்னை கூப்பிடுறாங்க போல இருக்கே.
ஆ என்ன வசந்தி?
ஒரு நிமிஷம் இங்க வந்துட்டு போங்களேன்.
ஆ ஆ இதோ வரேன். கோபி பேசிட்டு இதோ வந்துடுறேன். ஆதித்யா, கோபிகிட்ட பேசிட்டு நான் வந்துடுறேன்.
அப்பா. ஆ
ஏன் தம்பி, உங்க அம்மாவுக்கு காஃபி கலக்க தெரியாதா? உங்க அப்பாவை கூப்பிடுறாங்க.
இல்லையே, நல்லா கலக்குவாங்களே. ஆ
என்ன வசந்தி, ஒரு காஃபி கலக்கிறதுக்கு என்ன கூப்பிடுறியா?
அதுக்கு இல்லைங்க, இந்த ஆள்கிட்ட எதுக்கு நம்ம வீட்டு அட்ரஸ் சொன்னீங்க?
மெதுவா பேசு, அவன் காதுல விழுந்துற போகுது.
தெரியட்டுமே, அதுக்காக தான் நான் சொல்றேன்.
இவன் உங்களோட ஃப்ரெண்டாக இருந்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில தரித்திரம் தாண்டவம் ஆடிட்டு இருந்தது. அப்புறம் இவனை தொலைச்சு கட்டிட்டு நம்ம பெங்களூர் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வாழ்க்கையிலே முன்னேற முடிஞ்சுது. இப்போ சென்னைக்கு வந்து பிஸ்னஸ் நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. ஏதோ நம்ம பையன் வாழ்க்கையிலையோ ஒரு நல்லது நடக்க போகுது. இந்த சமயத்தில் இவனோட ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு தேவையா? இவன் தான் எல்லாத்தையும் கெடுக்கிறோன்னாச்சே
நீ பாட்டுக்கு பேசிட்டே போவாத வசந்தி. அவன் இப்ப முன்ன மாதிரி இல்ல, ஏதோ பிசினஸ் பண்ணிட்டு இருக்கான், நல்ல வசதியாவும் இருக்கான்.
அப்படின்னு அவன் உங்ககிட்ட சொன்னானாக்கோ, நீங்க அதை அப்படியே வேத வாக்கா நம்பிட்டு இருக்கீங்களாக்கோ? பிசினஸ் பண்ற மூஞ்சி பார்த்தா தெரியாதா? உள்ள வந்து உக்காந்ததோ வீடு அரண்மனை மாதிரி இருக்குங்கிறான். பட்டு புடவைகளை எல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ புடவைகளாங்கிறான். பொறாம பிடிச்சவன். நீங்க சொல்ற மாதிரி வசதி இருந்திருந்தா இப்படி எல்லாம் பொறாமப்படுவானா?
வசந்தி, அவன் ஏதோ யதார்த்தமா கேட்டிருக்கான், இதுக்கு போய்.
சரி, அப்படியே இருந்தாலும் இந்த ஆளோட சகவாசம் நமக்கு இனி வேண்டவே வேண்டாம். காஃபியை குடிச்சிட்டு போயிட்டு வாடா சாமின்னு அனுப்பிச்சு வைங்க. புரியறதா?
சரி,
நிச்சயதார்த்தத்தை கூப்பிடுறது, கல்யாணத்துக்கு கூப்பிடுறதுன்னு எந்த வேலையும் வச்சுக்காதீங்க. இதோட கழட்டி விட்டுருங்க. அதுதான் நமக்கும் நல்லது, நம்ம குழந்தைகளுக்கும் நல்லது. போங்க நீங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
என்ன சார் நீங்க போய்?
ராஜ்மோகன், எனக்கு காஃபி உண்டா கிடையாதா?
ஏதோ வந்துடும்.
அதுக்குள்ள உன் ஒய்ஃப் எதுக்காக கூப்பிட்டாங்க? ஹெல்ப்புக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நிச்சயதார்த்தத்துக்கு ஏதோ இன்னும் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணணுமா, போயிட்டு வந்துடலாம் சீக்கிரம் அப்படின்னா.
புரியுது புரியுது, காஃபி சாப்பிட்டுட்டு உடனே கிளம்புங்கிற.
சேச்சே, அப்படியெல்லாம் கிடையாதுடா. நீ அப்படின்னு நினைக்கிற?
Thanks. என்ன வசந்தி, நிச்சயதார்த்த பிஸியில உன்னை காஃபி வேற போட வச்சுட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
Coffee A1. ஏய் ராஜ்மோகன், இந்த காஃபிக்காகவே பொழுது விடிஞ்சு எழுந்த உடனே நேரம் உன் வீட்டுக்கு வந்துடலான்னு தோணுது.
அதுக்கு என்ன கோபி, நீ வா, நீ வந்து காஃபி சாப்பிடு.
ராஜ்மோகன், பையனுக்கு நிச்சயதார்த்தம் என்ன?
ஆ ஆ
பொண்ணு யாரு? உன் அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் ஏத்த இடமா தானே பார்த்துருக்க.
என்னை பத்தி உனக்கு தெரியாதா கோபி? என் அந்தஸ்துக்கு தகுதி குறைவான இடத்துல போய் நான் சம்மந்தம் பேசுவேனா? எல்லா விஷயத்திலையும் எங்களை விட நல்ல வசந்த குடும்பம் கோபி அது.
எங்க மருமகளா வரப்போற பொண்ணும் சரி, அவங்க அம்மா அப்பாவும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ரொம்ப மரியாதையான வாழ்க்கை வாழ்றாங்க. பர்டிகுலரா பொண்ணோட அப்பா மிஸ்டர் ராஜாராமன் இருக்காரு. அப்படிப்பட்ட கேரக்டரை நீ லைஃப்ல மீட் பண்ணியே இருக்க மாட்ட கோபி.
அம்மா, பொண்ணோட அப்பா பேர் என்ன சொன்ன?
ராஜாராமன்.
ராஜாராமன். யாரு? இந்த பில்டிங் கான்ட்ராக்டர் அண்ட் ஆர்கிடெக்ட் அந்த ராஜாராமனா?
ஆமா, அதே ராஜாராமன் தான். ஏன் கோபி, உனக்கு அந்த ராஜாராமனை தெரியுமா?
தெரியுமாவாது. உன்ன மாதிரியே அந்த ராஜாராமனும் எனக்கு ஃப்ரெண்டு தான். ஆமா, உன் பையனுக்கு பார்த்துருக்கிறது அனு பொண்ணையா இல்ல பல்லவி பொண்ணையா?
அனு பொண்ணு நிவேதா.
ஓஹோ,
பல்லவின்னு யாரோ சொன்னியே, யார் அந்த பல்லவி? என்னடா சைலண்டா இருக்க, சொல்லு.
உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ராஜாராமன் உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா?
என்னடா சொல்ற? அந்த பல்லவின்னு சொன்னியே, யாரு?
ராஜாராமனுடைய ரெண்டாவது சம்சாரம்.
கோபி, நீ சொல்றதெல்லாம்
சத்தியம். ராஜாராமனுக்கு ரெண்டு பொண்டாட்டி. அனு முதல் பொண்டாட்டி, பல்லவி ரெண்டாவது பொண்டாட்டி. ஆனா அணுவுக்கோ பல்லவிக்கோ தம் புருஷனுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்கிறது தெரியவே தெரியாது. இது எப்படி இருக்கு?
ரொம்ப கேவலமா இருக்கு.
ஆனா இவனைத்தான் ரொம்ப நல்லவன், மரியாதை தெரிஞ்சவன், அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ சொன்ன.
இந்த அசிங்கத்தை எல்லாம் அந்த ராஜாராமன் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ராஜ்மோகன், நீயே இதை அசிங்கன்னு சொல்லிட்ட. அதுக்கப்புறம் இந்த அசிங்கத்தை ராஜாராமன் எப்படி உங்ககிட்ட சொல்லுவான்? அப்படி சொல்லியிருந்தான்னா அவன் வீட்டுல நீ பொண்ணு எடுத்திருப்பியா? அதான் மறைச்சிட்டான்.
இப்ப சொல்லு ராஜ்மோகன், உன் அந்தஸ்துக்கும் கௌரவத்துக்கும் ஏத்த குடும்பமா ராஜாராமன் குடும்பம்? இதுக்கப்புறமும் அந்த குடும்பத்திலேருந்து நீ பொண்ணு எடுக்க போறியா?
உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அசிங்கம் பிடிச்சவனோட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு நான் ஒன்னும் முட்டாளும் இல்ல, அவன மாதிரி கேவலமானவனும் இல்ல.
என்னங்க நீங்க இப்படி அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டுறீங்களே? எதுவா இருந்தாலும் தீர விசாரிச்சு ஒரு முடிவெடுக்கலாம்.
என்ன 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 இதுக்கு மேல என்ன விசாரிக்கணும்? ஒன்னும் விசாரிக்க வேணாம். இந்த சம்பந்தம் இந்த நிமிஷத்தோட முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
அப்பா, ராஜாராமங்களை பார்த்தா தப்பானவரா தெரியல. ஒருவேளை அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருந்தாலும் நிச்சயதார்த்தத்தை இதுக்காக நிறுத்தி அந்த பொண்ணு நிவேதாவை ஏன் தண்டிக்கணும்? அந்த பொண்ணு என்னப்பா பாவம் பண்ணுச்சு?
ரெண்டு பொண்டாட்டிக்காரனுக்கு பொண்ணா பிறந்ததே பாவம் தான்டா.
ராஜ்மோகன், I am sorry. நீயும் உன் பொண்டாட்டி பிள்ளைகளும் என்னை மன்னிக்கணும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிட்டேன். நான் வரேன். இதுக்கப்புறமும் இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்துறதோ நிறுத்துறதோ உங்க விருப்பம். நான் வரேன். இதுக்கப்புறமும் இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்துறதோ நிறுத்துறதோ உங்க விருப்பம். நான் வரேன்.
அப்பா, வர்ற வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம்னு முடிவு பண்ணிட்டு இப்போ திடீர்னு வேணான்னு சொன்னா அது அந்த குடும்பத்துக்கு தானே அசிங்கம்.
எதுடா அசிங்கம்? நிச்சயதார்த்தம் நடந்தா இந்த குடும்பத்துக்கு தாண்டா அசிங்கம்.
வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்படலாம். ஆனா பிரச்சனைகளை வாழ்க்கையை மாறிடக்கூடாதுடா.
நீ சொல்கிறது எப்படி தெரியுமா இருக்கு? சாப்பாட்டுக்கு ஊறுகாயை தொட்டுக்கலாம், ஆனால் ஊறுகாயே சாப்பாடாக சாப்பிட முடியுமான்னு கேட்குற மாதிரி இருக்குது.
எல்லா அனு பல்லவி இவங்கள பத்தின பிரச்சனை தான்டா.
அந்த பிரச்சனை தான் உன்னை காலம் பூரா ஆட்டி படைச்சிட்டு இருக்க. இப்போ புதுசாக என்ன பிரச்சனை?
நிவேதாவுக்கு நிச்சயதார்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேனே, அதோட சைடு எஃபெக்ட் தான்டா இது. ஆமா சுந்தரம், நிவேதாவோட நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பா போக போறதா பல்லவி சொல்லிட்டா. இவ அங்க வந்தா என்ன ஆகும்னு என்னால யூகம் கூட பண்ணி பார்க்க முடியல.
என்ன ஆகும்? சர்வநாசம்தான். நாம் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு கட்டி வச்ச கோட்டை சின்ன பின்னமாக செதறிடும்.
பத்தா குறைக்க எங்க அம்மா வேற அங்க இருப்பாங்க.
எரியற நெருப்புல எண்ணெயை ஊத்துற கதை தான். இப்போ என்னடா பண்ண போற ராஜா? கேட்குறேன்ல, இப்போ என்ன செய்யறதா இருக்க?
என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. நீதான் ஏதாவது யோசனை பண்ணி எனக்கு சொல்லணும்.
பல்லவி அந்த நிச்சயதார்த்தத்துக்கு போக முடியாதபடி ஏதாவது தடுக்க முடியாதா?
என்னடா சுந்தரம், பல்லவியை பத்தி எல்லாம் தெரிஞ்சிருந்து இப்படி பேசுற? பல்லவி நினைச்சது நடக்கணும். நிச்சயதார்த்தத்துக்கு என்னையும் தான் கூப்பிட்டா. ஏதோ வேலை இருக்கு அது இதுன்னு சொல்லி நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சோம். ஆனா பல்லவியே போக வேண்டாம்னு சொன்னா அவளுக்கு எதுவும் சந்தேகம் வராதா? இப்ப என்னடா பண்றது சுந்தர்?
இல்லை, ஒருத்தரை ஒருத்தர் யாருன்னு தெரியாத சூழ்நிலையிலேயே அணுவும் பல்லவியும் இவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. இந்த நிலைமையில நாம் என்ன பண்ண முடியும்னு தான் யோசிக்கிறேன். இப்போ என்ன, பல்லவியை நிச்சயதார்த்தத்துக்கு வராதபடி தடுக்கணும், அவ்வளோதானே?
ஆமாண்டா. என்னடா சுந்தரம்,
நானும் எல்லா ஆங்கிளையும் யோசிச்சு பார்க்குறேன், சட்டுன்னு ஒரு ஐடியாவும் தோண மாட்டேங்குதுடா.
எனக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு.
என்னடா?
அனு பல்லவி குழந்தைங்க எல்லாரையும் உட்கார வச்சு எல்லா உண்மைகளையும் சொல்லிட போறேன். நாளைக்கு என்ன நடக்குமோன்னு பயந்து பயந்து சாகிறத விட உண்மையை சொல்லிடுறது நல்லதுடா.
உண்மையை இதுக்கு மேலேயும் நம்மளால் மூடி மறைக்க முடியாதுன்றது வாஸ்தவம் தான். ஆனால் அதை சொல்ல வேண்டிய நேரம் இது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆமாம் ராஜா, நிவேதாவுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கிற இந்த நேரத்தில் இதை சொல்ல வேண்டான்றது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
இல்ல சுந்தர், நிச்சயதார்த்தம் முடிஞ்சு நிவேதாவோட கல்யாணம்லாம் ஆனதுக்கு அப்புறம் இந்த உண்மை தெரிய வந்துச்சுன்னா நிவேதாவோட வாழ்க்கை தாண்டா பாதிக்கப்படும். என்னை பத்தி கவலைப்படாத. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனா என் குழந்தைங்களோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. நான் செஞ்ச தப்புக்கு அவங்க பலியாகக்கூடாதுடா.
நீ சொல்றது நியாயம்தான்டா ராஜா. முதல்ல நிவேதாவோட நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடியட்டும், மற்றதை அதுக்கப்புறமா யோசிப்போம்.
அது சாத்தியமே இல்லை சுந்தர். பல்லவி மட்டும் நிச்சயதார்த்தத்துக்கு வந்துட்டான்னு வச்சுக்க, அடுத்த நிமிஷமே எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிடும். அதுக்கு நானே எல்லா உண்மைகளையும் சொல்லிடலாம். இல்ல
ஸோ பல்லவி இந்த நிச்சயதார்த்தத்துக்கு போனால் தானே வீண் வம்பு. அவளை அந்த நிச்சயதார்த்தத்துக்கு போக விடாமல் நான் தடுக்கிறேன்.
எப்படி
அது எப்படின்னு யோசிக்கிறது என் வேலை, அது என் பொறுப்பு. போதுமா?
உன்னால கண்டிப்பா முடியுமா?
உனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல? பல்லவியே இந்த நிச்சயதார்த்தத்துக்கு போக விடாமல் தடுக்க வேண்டியது என் கடமை. என்னை நம்பு.
இந்த நிச்சயதார்த்தம் கண்டிப்பாக நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும்.
இந்த நிச்சயதார்த்தம் இனிமே நடக்காது, நடக்காது, நடக்காது.